ஆனந்தி, குணா, அவங்க அண்ணி மூணு பேருமே சேர்ந்து பேசிட்டு இருக்காங்க. பேசிக்கிட்டே இருக்கும்போது அவங்க அண்ணிக்கு அப்படியே கோவமா வருது. எவ்வளோ தைரியம் இருந்தா, அதுவும் அவங்க அண்ணன் வந்து ஒன்றை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லியிருப்பான். அவனுக்கு என்ன ஒரு நாற்பது நாற்பத்தஞ்சு வயசு இருக்குமா? அவனுக்கு எவ்வளோ தைரியம், உனக்கு வந்து லவ் லெட்டர் கொடுத்துருக்கான், பார்த்தா ஏதோ பத்திரிக்கை மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அண்ணி ரொம்ப கோவப்படுறாங்க. அவனுக்கு எவ்வளோ திமிர் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. இல்ல அவருக்கு எப்படி உண்மை தெரிஞ்சதுன்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு குணவதி சொல்றாங்க. யாருக்குமே தெரியாது, அவங்க வீட்டுல இருக்க யாருக்குமே தெரியாது ஆனந்தி டிவோர்ஸ் ஆனவங்கன்னு சொல்லிட்டு. ஆனா அவங்க அண்ணனுக்கு தெரிஞ்சிருக்கு, எப்படின்னு தான் தெரியல அப்படின்னு குணவதி சொல்றாங்க. அதெல்லாம் கரெக்டா கண்டுபிடிச்சிருவானுங்க. ஆஹ் சரி குமரனுக்கு தெரியுமா அப்படின்னு அவங்க அண்ணி கேக்குறாங்க. இல்ல எனக்கு என்னவோ தெரியாதுதான் தோணுது, இது வரைக்கும் அவர் அதை பத்தி எதுவுமே பேசுனதே இல்ல. அவங்க வீட்டுல சுமங்கலி பூஜைக்கு போகும்போது கூட உனக்கு அடுத்த வருஷம் கல்யாணம் ஆகணுமா, நீ நல்லா இருக்கணும் அப்படின்னு அவங்க அம்மா சொன்னாங்க. அப்போ அவங்க வீட்டுல இருக்க யாருக்குமே எதுவுமே தெரியாது, இவருக்கு மட்டும் தான் தெரிஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஆனந்தி சொல்றாங்க. சரி ஆனந்தி, நீ அவங்ககிட்ட சொல்லிட்டியா எனக்கு உன்னை பிடிக்கல, இந்த மாதிரி எண்ணெல்லாம் எனக்கு இல்லை அப்படின்னு சொல்லிட்டியா அப்படின்னு கேக்குறாங்க அவங்க அண்ணி. ஆ நான் சொல்லிட்டேன் அப்படின்னு ஆனந்தி சொல்றாங்க. அவனுக்கு நாற்பத்தஞ்சு வயசு, நாற்பத்தஞ்சு வயசு ஆளுக்கு எப்படி நம்ம பொண்ணை கொடுக்க முடியும், எப்படி அவனுக்கு அப்படி ஒரு எண்ணம் வந்தது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அண்ணி அப்படியே ஒரு மாதிரி புலம்பிக்கிட்டே இருக்காங்க. சரி விடுங்க பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு குணவதியும் சொல்றாங்க, ஆனந்தியும் சொல்றாங்க. குமரன் இருக்காரு. அவங்க அண்ணன் நல்லா குடிச்சிட்டு வராரு, ஃபுல்லா குடிச்சிட்டு வராரு. வா நான் பார்த்து வா அப்படின்னு சொல்லிட்டு அப்படி உள்ள கூட்டிட்டு வராரு. உள்ள கூட்டிட்டு வந்தோடனே அவங்க அண்ணன் ரொம்ப சந்தோஷமா இருக்காரு. நான் ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கேன்னு தெரியுமா அப்படின்னு சொல்றாரு. சொல்லுண்ணே என்ன எதுக்காக அப்படின்னு குமரன் கேக்குறாரு. அதுவா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஒரு மாதிரி படுத்துட்டு இருக்காரு. குமரன் சொல்றாரு, அண்ணா நான் உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும் அப்படின்னு சொல்றாரு. சொல்லு குமரா என்ன அப்படின்னு கேக்குறாரு. இல்ல உங்களுக்கு உங்களுக்கு ஒண்ணு தெரியுமா, எனக்கு ஆனந்தி ரொம்ப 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 பிடிச்சிருக்கு. நான் ஆனந்தியை லவ் பண்றேன். ஆனா ஆனந்தி கிட்ட சொல்ல மட்டும் முடியல. நான் ஆனந்தின்னு கூப்பிடுறேன், ஆனா என்னால சொல்ல முடியல, ஏதோ ஒண்ணு தடுக்குது அப்படின்னு குமரன் சொல்றாரு. ஆனா அவங்க அண்ணனுக்கு எதுவுமே புரியல. ஃபுல்லா குடிச்சிட்டு இருக்காரு, அவருக்கு எதுவுமே தெரியல குமரன் பேசுறது எதுவுமே. எனக்கு எப்படியாவது ஆனந்தி கிட்ட என்னோட லவ்வை சொல்லணும், அதுதான் என்னோட ஆசை அப்படின்னு சொல்லிட்டு அப்படி சொல்லிட்டு இருக்காரு. அவங்க சொல்லிட்டு சொல்லிட்டே இருக்கும்போது அவங்க அண்ணனுக்கு எதுவுமே புரியாதனால அப்படியே ஆ ஆ அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கேட்டுட்டே இருக்காரு. சரி நான் நீ போய் படுப்போ அப்படின்னு சொல்லிட்டு படுக்க வச்சுட்டு அங்க வந்து அப்படியே குமரன் போறாரு. போகும்போது யோசிக்கிறாரு, ஆனந்தி எப்ப நான் உங்ககிட்ட என்னோட காதலை சொல்ல போறேன் எனக்கு தெரியவே இல்லை. ஆனா என் மனசு முழுக்க நீங்க தான் ஆனந்தி இருக்கீங்க. நீங்க என்னோட காதலை ஏத்துக்கணும், என் கூட சேர்ந்து வாழணும். அப்படி வாழ்ந்தாதான் இந்த ஜென்மத்துல நான் பிறந்ததுக்கான எல்லா பலனுமே கிடைக்கும். உங்களை மாதிரி ஒரு பொண்டாட்டி கிடைக்க நான் கொடுத்து வச்சிருக்கணும். என் மனசு முழுக்க நீங்க தான் ஆனந்தி இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படி மனசுக்குள்ளேயே நினைச்சிட்டு இருக்காரு. அங்கிருந்து போறாங்க. போகும்போதே யோசிக்கிறாங்க, எதுக்காக அவங்க அண்ணன் வந்து எனக்கு லவ் லெட்டர் கொடுத்தாரு, எனக்கு குமரன் சாரை தான் பிடிச்சிருக்கு, ஆனா ஆஹ் அவங்க அண்ணன் கொடுத்துருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு பக்கம் யோசிக்கிறாங்க. அதுக்குள்ள குணவதி சொல்றாங்க, என்ன ஒரே குமரன் சாரை பத்தியே யோசிச்சுட்டு இருக்க மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஏய் சும்மா எப்ப பார்த்தாலும் ஏதோ மனசுக்கு தோன்றதெல்லாம் பேசிட்டு இருக்காத, அதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது அப்படின்னு சொல்றாங்க. ஆஹ் தெரியுது தெரியுது, உன்னோட ஃபேஸ்லயே தெரியுது நீ என்ன நினைக்கிறேன்றது அப்படின்னு குணவதி சொல்றாங்க. உன் மனசு முழுக்க குமரன் சார் தான் இருக்காரு, ஆனா நான் கேட்டா இல்லைன்னு சொல்லுவேன் அப்படிதானே அப்படின்னு சொல்றாங்க குணவதி. நீ கற்பனை பண்ணிட்டுலாம் சும்மா இஷ்டத்துக்கு தெரிஞ்சிட்டு இருக்காத, அதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது சரியா, நீ போ போய் வேலை இருந்தா போய் பாரு போ அப்படின்னு சொல்றாங்க.
ஆனந்தி வராங்க. வந்த உடனே அப்படியே உட்காந்துட்டு யோசிக்கிறாங்க. ஆனா குணா சொன்னது எல்லாமே கரெக்டா தானே இருக்கு. மனசு ஏன் எப்ப பார்த்தாலும் குமரன் சாரை நினைச்சு சந்தோஷப்பட்டுட்டே இருக்கு. குமரன் சார் அப்படியே தேடுது. அவரை பார்த்தாலே மனசுக்குள்ள அவ்வளோ சந்தோஷமா இருக்கு. ஆஹ் அவங்க கூட பேசினா நல்லா இருக்கு, ரொம்ப நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஆனந்தி அப்படியே ஃபீல் பண்ணிட்டே இருக்காங்க. குமரன் நினைக்கிறாரு, ஆனந்தி கிட்ட எப்படி அது நடக்கிற காதலை சொல்லிடணும், ஆனந்தியை ஏத்துக்கணும், ஆனந்தி கூட நான் சேர்ந்து வாழணும் அப்படின்னு அவரு ஒரு பக்கம் யோசிக்கிறாரு. குணவதி, ஆனந்தி, குமரன் ரெண்டு பேரும் சேர்ந்து வாழணும்னு அவங்க ஒரு பக்கம் யோசிக்கிறாங்க. உம் இதெல்லாம் நல்லபடியா நடக்கணும், எப்படியாவது ஆனந்தி குமரன் கூட சேர்ந்துடணும் அப்படின்னு குணவதி அப்படியே தானாவே பேசிட்டு இருக்காங்க. ஏய் என்னடி பண்ணிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு.